ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்மளோட திண்டுக்கல் எம்எஸ்ஏ வேல்ஸ் டிவிக்கு ஒரு ஃபாக்ஸ் கையில் ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது டெட் ஃபால்ட்டுக்கு வந்திருக்கு. அதை தான் என்னென்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஆல்ரெடி நான் வந்து ஃபேனை கழட்டிட்டேன். ஒரே ஒரு இடம் மட்டும் பிடிச்சிக்கிட்டு இருக்கு, அதையும் கழட்டியாச்சு. இந்த மாதிரி கழட்டுறப்ப பார்த்தீங்கன்னா இதில் கீபேடும் ப்ளஸ் ஸ்பீக்கர் வந்துடும். அதுக்குரிய கனெக்டர்ஸை ஜஸ்ட் இப்படி நீங்கள் லேசாக ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே இதான் இதுக்குரிய கனெக்டர்ஸு. அந்த கனெக்டர்ஸை கழட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகிடும். ப்ளஸ்ஸு ஸ்பீக்கர் இப்போ வந்து நீங்கள் செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது பவர் கார்டு தான். பவர் கார்டில் நம்ம மல்டிமீட்டரில் வந்து ஜஸ்ட் ஒரு கண்டினியூட்டி செக் பார்த்துக்குவோம். பவர் கார்டோட ஒரு ரெண்டங்க வச்சுட்டு நார்மலாக செக் பண்ணோம். மீட்டில் வந்து மீட்டரில் ஜஸ்ட்டு மீட்டருமோ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். பஸர் அடிக்கும், மீட்டர் இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ திருப்பி நான் வந்து இப்போ நம்ம கண்டினியூ செக் பண்ணுவோம். இப்போ மீட்டரில் இங்கே ஒரு வயரை வச்சுட்டு லக்கில் அங்கே வயரை வச்சு நான் வைக்கிறேன். நம்ம வந்து பவர் கார்டை செக் பண்ணுறோம். பவர் கார்டில் ஒரு ரெண்டில் வரல. ஆக்சுவலாக ஒன் சைடு மட்டும் கனெக்டாக இருக்குது, ஒன் சைடு கட்டாக இருக்குது. இதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கட்டாக இருக்குன்னு சொன்னாங்க கஸ்டமர், பஸ்ட் ஆகிருக்குன்னு. ஜஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துட்டு நம்ம பண்ணி பார்ப்போம். இப்போ சேக் பண்ணிட்டே பண்ணுவோம். இந்த சைடு நல்லா தான் இருக்குது, ஒன் சைடு ஒயர் கட்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஜஸ்ட் இந்த இடத்த மட்டும் கட் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம இதுக்கு என்னென்னா புது பவர் கார்டு தான் வாங்கி போடணும். ஜஸ்ட் இது இருந்தாலும் கொஞ்சம் பக்கத்துலேயே கட் பண்ணாமல் தள்ளியே கட் பண்ணுறது பெஸ்ட்டு.
இந்த ரெண்டு ஒயர் எடுத்துட்டோம். லைட்டாக சீவிட்டு திருப்பி கண்டினியூ செக் பண்ணுவோம். செக் பண்ண பின்னாடி தான் கழட்டியாச்சு. இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு நம்ம க கலர் வயர் இதில் தெரிஞ்சிடும். அதனால் டேரெக்டாக வச்சே பார்த்துடலாம். ரெட்டு வந்து வருது. அடுத்து பிளாக்கையும் செக் பண்ணிடலாம். பிளாக்லேயும் வருது. இப்போ நம்ம டேரெக்டாக ஆன் பண்ணி பவர் ஆனது தான் பார்த்துருவோம். இந்த மாதிரி டைமில் சப்போஸ் கஸ்டமர் லென்த்தாக வேணும் அப்படின்னாங்கன்னா புதுசாக பவர் கார்டு வாங்கி போட்டுடலாம். இல்லை அப்படின்னா வந்து இதே பவர் கார்டே ப்ளக் போட்டு அடிச்சு கொடுக்கலாம். நம்ம ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். பவர் ஆன் ஆகுது. இப்போ நம்ம புது பவர் கார்டு வாங்கி போட்டோம்னாமே சரியாயிரும். கொஞ்சம் ஜஸ்ட் ஆன் பண்ணியும் பார்த்துக்குவோம் சேஃபுக்காக. ஆன் ஆகுது. நம்ம ஆன் ஆகி டிஸ்பிளே ஒர்க் பண்ணுறதை பார்த்துக்குவோம். இல்லை வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்கலாம். இப்போ எல்லாம் ஆன் ஆகலாம். ஆன் ஆயிடுச்சு. FOXSKY V L E D.
சப்போஸ் இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் டிவி, சப்போஸ் எல்இடி டிவியாக இருக்கட்டும், எல்சிடியாக இருக்கட்டும், ப்ளஸ் ஹோம் தியேட்டர், இது மாதிரி என்ன ப்ராப்ளம்னாலும் திண்டுக்கல்ல நம்மளோட எம்எஸ்ஐ VELS TV இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேகம்பூரில் முகமதியார்புரத்தில் யானத்தப்பம் பஸ் ஸ்டாப் வந்து டுவர்ட்ஸ் ஃபேமஸ் ஜிகர்தண்டா பக்கத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட டிவிகள் வச்சுருக்கோம். எல்இடி டிவியில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து அப் டு சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும், ஆண்ட்ராய்டு, வெப் ஓஎஸ், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு சாம்சங்கில் டைசன் ஓஎஸ், இந்த மாதிரி எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக வந்து ஜஸ்ட் விசிட் பண்ணுங்கள். எல்லா மாடலும் இங்கே டெமோஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஒன் இயர் வாரண்டியோட கண்டிப்பாக நல்ல ஒரு குவாலிட்டியோட ரொம்பவே கம்மியான ப்ரைஸுக்கு நம்மளோட திண்டுக்கல்ல எம்எஸ்ஐ வேல்ஸ் கொடுக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக வந்து விசிட் பண்ணுங்கள். பாய் பாய்.